மகிழ்ச்சிங்கய்யா. வேளாண் முற்றம் வைகறை வேளாண்மை 927வது நிகழ்ச்சி. ஆம், அதிகாலையில் எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இரை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடிவிடுவாராம். இவ்வளவு சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த அதிகாலை வேளையில் தொடர்ந்து நாம் இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை அனுபவங்களை பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்று தென்னையில் சிகப்பு கூன் வண்டு இதை பற்றி பேச இருக்கிறோம். ஒரு நம்முடைய உறவு நம்மகிட்ட அவங்க ஒரு படத்தை அனுப்பி, இந்த மரம் இப்படி முறிந்து விழுந்துள்ளது, மரம் இப்படி முறிந்து விழுந்துள்ளது, இது என்ன பிரச்சனை அப்படின்னு நம்மகிட்ட யோசனை கேட்டிருக்காங்க. இது போன்று பல்வேறு பிரச்சனைகள் நாம் இதற்கு முன் பார்த்திருக்கோம். அதுவும் மின்னா தோட்டத்துல பெரிய அளவுல போய் ஆராய்ச்சி அளவுக்கு நம்ம இறங்கி பண்ணியிருக்கோம். என்னதான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரியறதுக்காக நம்ம அதை போய் பார்த்திருக்கோம். இந்த சிகப்பு கூன் வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஆள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதோ இதுபோல் நன்றாக வளர்ந்த மரம் பாதியில முறிஞ்சிருக்கு பாருங்க. இது நன்றாக வளரக்கூடிய ஒரு மரத்துல முதல்ல உள்ள போய் குடியிருந்துக்கிட்டு சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக இது அந்த மரத்தை சாப்பிட ஆரம்பிச்சு பெரிய அளவில், இப்போ நீங்க ஒரு மரம் 4 வருடம் 5 வருடம் வளர்ந்த மரம் கீழே வந்து இந்த தண்டு வளராத மரங்கள் பெரும்பாலும் இழந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்டு அந்த கீழே இருக்க ட்ரங்க் அடிமரம் பெருசாகிற மரமும் கூட விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணமான ஆள் யாரு அப்படின்னா, இவங்க வந்து அது பக்கத்துல கொஞ்சம் க்ளோஸா படம் எடுத்திருக்காங்க. அவர் யாரு? சிகப்பு கூன்வண்டு. தென்னையில் சிகப்பு கூன்வண்டு தாக்குதல் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையான ஒரு விஷயம். இதை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி இதை பராமரிப்பது? சில நேரங்கள்ல எனக்குமே ஒரு பெரிய அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈரோடு பக்கத்துல கவுந்தம்பாடி அருகில் பெருந்தலையூர்னு ஒரு கிராமம். அந்த பெருந்தலையூர் கிராமத்தில் நல்லசாமி அப்படின்னு ஒரு விவசாயி, அவர் தோட்டத்துல கொஞ்சம் ஹைபிரிட் ரகம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி டிஜே கன்று வாங்கினாரு. இந்த டிஜே கன்று வந்து ஒரு ஹைபிரிட், அது மட்டும் இல்லாம கொஞ்சம் விலை உயர்ந்தது. மேலும் அவ்வளவு எளிதாக கிளைக்கக்கூடிய கன்று அல்ல, ஒரு பெரிய டிமாண்ட். நாங்க இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு இப்பொழுது கிடைக்காது, அடுத்த வருஷம் நட்டுக்கலாம் போங்க அப்படின்னு உங்கள் முடிவை அவர்கள் தள்ளி வைக்கும் அளவிற்கு மக்கள் மனதில் ஒரு பெரிய ரகம் என பெயர் வாங்கிய ரகம். இன்றும் கூட அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. ஒரு 2.5 ஏக்கர்ல இதை வாங்கி அவர் நடவு பண்ணிட்டார். நடவு பண்ணியாச்சு. நடவு பண்ணத ஒரு 2 வருஷம் ஆச்சு. நிறைய மரங்கள்லாம் அப்படியே இடுப்பு ஒடிஞ்சு போற மாதிரி போயிட்டு இருக்கு. என்னவா காரணம் இருக்குன்னு புரியல. சரி, ஒரு மரத்துல கம்பி வச்சு அப்படி நோண்ட ஆரம்பிச்சோம். கம்பி வச்சு நோண்ட ஆரம்பிச்சா உள்ள இருந்து அப்படியே சக்க சக்கையா வெளியே வருது. வண்டு நிறைய இருக்கு. இதெல்லாம் எடுத்து போட்டோம். 2 நாள் கழிச்சு அந்த பக்கம் போய் பார்த்தா, நாங்க எந்த பக்கத்துல எந்த இடத்துல நோண்டி இருந்தோமோ அது ரொம்ப ஈஸியா ஆகி அந்த மரமே கீழே விழுந்து போயிடுச்சு. அப்புறம் ஆர்வத்துல அடுத்த மரத்துல என்ன இருக்கு என்ன இருக்குன்னு நோண்டுனா வயல் முழுக்க இருக்கிற அத்தனை மரத்திலையும் இந்த வண்டோட தாக்குதல். சற்று நினைத்து பாருங்கள், கற்பனை செய்து பார்க்க வேணாம், நினைத்து பாருங்கள். 2.5 வருஷம் வளர்த்த மரம் அனைத்தும் இவ்வாறு போனால் என்னவாக இருக்கும், என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு தேட ஆரம்பிச்சோம். என்ன காரணமாக இருக்கும்? எங்களுக்கு காரணமெல்லாம் பெரிய காரணம் தெரியல. பக்கத்துல கொஞ்சம் சாணக்குழி இருந்தது, மரத்தெல்லாம் சரியா வந்து சுத்தம் பண்ணல, இவ்வளவுதான். அந்த மரத்தை அது அவ்வளவு ஆசையாக எளிதாக சாப்பிடுகிறது, இவ்வளவுதான் இதற்கான காரணம். பெரிய காரணங்கள் ஒன்றும் இல்லை. இந்த நாட்டு மரங்கள், நெட்டை மரங்கள்ல இதோட தாக்குதல் குறைவாக இருக்கிறது, இல்லைன்னு சொல்லிட முடியாது. குறைவாக இருக்கிறது, அங்கு மிக அதிக அளவில் இருக்கிறது. அதுக்கு எடுத்துக்காட்டு இப்ப நான் காட்டின படம் நீங்க நல்லாவே பார்த்திருப்பீங்க. இந்த படத்தை கூட மீண்டும் நம்ம பார்க்கலாம். எந்த அளவிற்கு நன்கு வளர்ந்த மரம் கீழே விழுந்திருக்கு பாருங்க. எந்த அளவிற்கு நன்கு வளர்ந்த மரம் கீழே விழுந்துருச்சு. இந்த தோட்டத்தை பாருங்க, கொஞ்சம் வாழை இடையில ஊடு பயிரா இதெல்லாம் போட்டுதான் இருக்காங்க. இப்ப பராமரிப்புங்கிறது சற்று இதை பற்றி கவனிக்காம தான் இருந்திருக்காங்க. அதை நம்ம கொஞ்சம் கவனிச்சுத்தான் ஆக வேண்டும். அதுவும் இது போல உயர் ரகங்களாக இருந்தால், இவங்க என்ன ரகம்னு சொல்லலை, பெரும்பாலும் எல்லா ரக தென்னையும் இது தாக்கும். சரி, இந்த வண்டை பற்றி கொஞ்சம் விவரங்களை நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் என்னதான் சொல்லுதுன்னு அந்த விவரத்தையும் நம்ம போய் பார்ப்போம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் சொல்லுகின்ற விஷயத்தை நம்ம வந்து பார்ப்போம்.
சிகப்பு கூன் வண்டு தென்னை பயிரை தாக்கும் பூச்சிகள்ல சிகப்பு கூன் வண்டு ரின்கோபரஸ் ஃபெரோஜினஸ் அப்படிங்கிறது இதோடைய அறிவியல் பெயர். மரத்தின் ஓட்டைகளும் ஓட்டைகள் வெளியே திசுக்கள் தின்றபின் வெளியே தள்ளப்பட்ட மர நார்களும் காணப்படும். புழுக்கள் உட்சென்ற சிறிய துவாரத்தின் வழியே சிவப்பு நீர் வடிந்து காய்ந்த பிசின் காணப்படும். வெள்ளை புழுவானது இளந்தண்டு பகுதியை துளைத்து உள்ளே சென்று இளந்தண்டின் சோற்று பகுதியை தின்று வேகமாக வளர்கின்றது. ஆகவே தண்டின் சோற்று பகுதி எங்கும் துவாரங்களாக காணப்படுகிறது. பலமற்ற இந்த நிலையில் மரத்தின் கொண்டை பகுதி எளிதாக முறிந்து விழுவது இயல்பு. மரத்தின் தண்டு பகுதியில் கூர்ந்து கவனித்தால் புழுக்களின் இரையும் சப்தம் கேட்கும். தாக்குதல் அதிகரிக்கும் நிலையில் மரத்தின் உட்புற ஓலைகள் மஞ்சள் நிறமாக மாறுகின்றன. அத்துடன் கொண்டை பகுதி முறிந்து விடுவதால் மரமானது பட்டுவிடும். மரத்தில் ஓட்டைகளும் ஓட்டை வழியே திசுக்களை தின்ற பின் வெளியே தள்ளப்பட்ட மர நார்களும் காணப்படும். புழுக்கள் உள்ளே உட்சென்ற சிறிய துவாரத்தின் வழியே புழுக்கள் உள்ளே சென்ற சிறிய துவாரத்தின் வழியே சிகப்பு நீர் வடிந்து காய்ந்த பிசின் காணப்படும். வெள்ளை புழுவானது இளந்தண்டு பகுதியை துளைத்து உள்ளே சென்று இளந்தண்டின் சோற்று பகுதியை தின்று வேகமாக வளர்கிறது. ஆகவே தண்டின் சோற்று பகுதி எங்கும் துவாரங்களாக காணப்படுகின்றன. பலமற்ற இந்த நிலையில் மரத்தின் கொண்டை பகுதி எளிதாக முறிந்து வீழ்வது இயல்பு. மரத்தின் தண்டு பகுதியில் கூர்ந்து கவனித்தால் புழுக்களின் இரையும் சத்தம் கேட்கும். தாக்குதல் அதிகரிக்கும் நிலையில் மரத்தின் உட்புற ஓலைகள் மஞ்சள் நிறமாக மாறுகின்றன. அத்துடன் கொண்டை பகுதி முறிந்து விடுவதால் மரமானது பட்டுவிடும். இது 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 மாதிரிதான் நம்ம பார்க்கறது. ஆனால் இது வந்து பெருமரங்கள்லையும் இவங்க வந்து ஒரு போட்டோ போட்டிருக்காங்க. நமக்கு பெரும்பாலும் இளம் மரங்கள்ல அதிகமாக இருக்கு. பூச்சியை அடையாளம் காணுது. முட்டை முட்டை வச்சிருக்கோம். நம்ம எங்க முட்டையெல்லாம் பார்த்து கண்டுபிடிக்க போறோம், இருந்தாலும் சொல்றாங்க. நீள்வட்ட வடிவத்தில் வெள்ளை நிறத்தில் காணப்படும். துளைக்கப்பட்ட துவாரங்கள், காயம்பட்ட மற்றும் தண்டின் தாக்கப்பட்ட இடுக்குகளில் முட்டைகள் இடப்படுகின்றது. லேசான மஞ்சள் நிறத்துடன் காணப்படும் இப்புழுக்களுக்கு கால்கள் கிடையாது. குட்டையான சதைப்பற்றுடன் நடுவில் தடித்தும் ஓரங்கள் சற்று குறைந்தும் புழுக்கள் காணப்படும்.
கூட்டுப்புழு. புழுக்கள் தண்டின் உடல் பகுதியில் கூட்டை அமைக்கின்றன. தின்று கழித்த நார் மற்றும் சக்கை பகுதிகள் இணைத்து நீண்ட உருண்ட கூட்டை புழுக்கள் அமைக்கின்றன. வளர்ச்சி அடைந்த வண்டு சிகப்பு கலந்த பழுப்பு நிறத்தில் முதுகு பகுதியில் 6 புள்ளிகளுடன் காணப்படும். ஆண் வண்டு நீண்ட துதிக்கை போன்ற மூக்குடன் வாய்ப்பாகத்தில் அடர்ந்த ரோமங்களுடன் காணப்படும். சரி, எப்படி இதை காப்பாற்றலாம்? இவங்க சொல்றதை கேட்போம். அருகில் இருக்க மரங்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வண்டு தாக்கிய மரங்களை வெட்டி அழிக்கவும். தண்டு பாகத்தில் உள்ள ஓலைகளை முழுவதுமாக வெட்டுவதால் வண்டுகள் முட்டையிட எளிதாகிறது. தண்டு பாகத்தில் உள்ள ஓலைகளை முழுவதுமாக வெட்டுவதால் வண்டுகள் முட்டையிட எளிதாகிறது. இதை தடுக்க பச்சை ஓலைகளை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். தேவை ஏற்படின் தண்டிலிருந்து 120 சென்டிமீட்டர் விட்டு பின் ஓலைகளை நறுக்குவதால் புழுக்கள் எளிதில் துளையிட்டு உட்செல்வதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரசாயன மருந்து வந்து கார்போரைல், ட்ரைகுளோரோபான் இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் தடை செய்யப்பட்ட மருந்து என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். தடை செய்யப்பட்ட மருந்து என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த அடுத்து கீழே 2 முறை சொல்லியிருக்காங்க. இந்த 2 முறையும் எனக்கு ரொம்ப பிடித்த முறை. இது வந்து ரொம்ப ரொம்ப சரியான ஒரு முறை. என்ன என்ன அப்படி சொல்லியிருக்கிறாங்க இந்த 2 முறைகளையும் பற்றி என்ன அப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, தென்னை ஓலை பொறி, பிரமோன் பொறி, இது ரெண்டுமே ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லணும். அதை விட இன்னொரு பொறியை பத்தி நம்ம இங்க பேசணும். தென்னை ஓலை பொறி அப்படின்னா என்ன, நம்ம சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, ஈஸ்ட் மாத்திரை, அப்புறம் அன்னாசி பழம், அன்னாசி பழம் ஜூஸ்ன்னு சொல்லிடலாம். நாட்டு சர்க்கரை, ஈஸ்ட் மாத்திரை, அப்புறம் அன்னாசி பழத்தோடைய சாறு, இத அப்படியே கலந்து இந்த தென்னை மட்டை இருக்குல்ல, அந்த தென்னை மட்டைக்கு இடையில, அதாவது வெட்ட நீளமா வெட்ட தென்னை மட்டை என்ன போடப்பட்ட வந்து ஓலை மட்டைகளை, அந்த தென்னை மட்டையை வந்து துண்டு துண்டா நறுக்கி அந்த பானையில போட்டு வச்சிருக்கணும். இப்படி போட்டா அந்த வண்டு வந்து தானா அதுல வந்து உட்காரும். இது ஒரு வழிமுறை. இன்னொரு வழிமுறை வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஆமணக்கு விதை இருக்கு. இந்த ஆமணக்கு விதை ஒரு 5 லிட்டரு கொள்ளளவு கொண்ட ஒரு டப்பாயில நம்ம 5 லிட்டரு கொள்ளளவு கொண்ட டப்பாயில 3 லிட்டரு தண்ணி, 1/4 கிலோ தூளாக்கப்பட்ட ஆமணக்கு விதை, ஒரு 100 கிராம் நாட்டு சர்க்கரை, இதை போட்டு ஊற வச்சு ஒவ்வொரு தென்னை மரத்துக்கு கீழே வச்சுட்டா போதும். அதுல வந்து இந்த வண்டுகள் தானா வந்து வெளியே வந்து விழும். இதுவே இன்னைக்கு வந்து இனக்கவர்ச்சி பொறின்னு விற்கிறாங்க. ஆனால் அதில் ஆண் வண்டுகள் மட்டும்தான் வந்து விழும். நமக்கு பெண் வண்டுகளை தான் அதிகமா பிடிக்கணும். அப்ப அந்த ஆமணக்கு பொறி தான் சால சிறந்ததுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை வச்சு பிடிக்கலாம். இன்னொரு முறை நான் சொல்றேன். நீங்க கன்று தென்னங்கன்று வச்சிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த மரத்தை ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் சுத்தமா வச்சிருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சுத்தமாக வைத்திருப்பதற்கான முயற்சி பண்ணுங்க. அடுத்து இளங்குருத்து பகுதியில நம்ம இந்த எண்ணெய் கரைசல், மீன் கரைசல் இது ரெண்டையுமே ஊத்தி விடுங்க. ஒரு மரத்துக்கு 50 மில்லி எண்ணெய் கரைசல், 100 மில்லி மீன் கரைசல், இது 5 லிட்டர் தண்ணியில கலந்து குருத்துல உங்களால எந்த அளவுக்கு குருத்துல ஊத்த முடியுமோ அந்த உயரம் வரை குருத்துல ஊத்துறது சால சிறந்தது. இது தொடர்ந்து ஒரு 6 மாசத்துக்கு நம்ம மாதம் ஒரு முறை அப்படின்னு பண்ணிட்டோம்னா இந்த தாக்குதலை அளவை குறைக்க முடியும். நிறுத்திட முடியாது, அளவை குறைக்க முடியும். அதை உறுதியா செய்யலாம். ஆக இது போன்றுதான் இதை நம்ம பண்ணணும். இப்போ அனுப்பியிருக்கவங்களுக்கு என்ன பதில் அப்படின்னா, உங்க தோட்டத்துல மற்ற மரங்கள் இருப்பது போல தெரிகிறது. முதல்ல மரத்தை எல்லாம் சுத்தம் பண்ணுங்க. முதல்ல மரத்தை சுத்தம் பண்ணுங்க. அடித்தண்டு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா சுண்ணாம்பு அடிச்சு விடுங்க. இப்போ நம்ம படிக்கும் போது பண்ணோம், இளம் தண்டு மரத்திலே இந்த புழுக்கள் தண்டை ஓட்டை போட்டு போகும்னு சொன்னோம். அதனால இந்த நம்ம சுண்ணாம்பு அடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சுண்ணாம்பு அடிக்கணும். இந்த சுண்ணாம்பு போய் இன்னைக்கு கடையில விற்கிற சுண்ணாம்பு பவுடரை வாங்கி அடிக்கணுமா இல்லை கல் சுண்ணாம்பான்னு கேட்டா முதலிடம் கல் சுண்ணாம்புக்கு தான். அதனால சுண்ணாம்பு அடிக்கிற வேலையை பார்த்தோம்னா இது போல இந்த புழுக்கள் வண்டுகள் நமக்கு தண்டுல தங்கி முட்டையிட்டு கூண்டு புழுவாகிறது. இது போன்ற வாழ்க்கையை நம்மால் தடுக்க முடியும். சிகப்பு கூன் வண்டை நீங்க அதுதான் பண்ணணும். மரத்தை சுத்தமா வச்சிருக்கணும். அடுத்து பொறி, நான் சொன்னது போல ஆமணக்கு பொறி சால சிறந்தது. 5 லிட்டரு கொள்ளளவு கொண்ட ஒரு டப்பா, அதுல 3 லிட்டர் தண்ணீர், அதுல 1/4 கிலோ தூளாக்கப்பட்ட ஆமணக்கு விதை, 100 கிராம் நாட்டு சர்க்கரை, இதை போட்டுட்டு ஊற வச்சு அங்க கொண்டு வச்சிருங்க. உங்க அதிர்ஷ்டம் உடனே ஒரு 4, 5 வண்டுகள் அதுல விழுந்துருச்சுன்னா அதை எடுத்து தூரமா ஒரு குழியில போய் ஊத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த குழியை மூடிடணும். திரும்ப புதிதாகத்தான் இதுல தண்ணி ஊற்றணும், ஆமணக்கு விதைகளை போடணும், நாட்டு சர்க்கரை போடணும். அதே இதை வச்சிருந்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வராது. ஒரு தென்னந்தோப்பில் தண்ணி பாய்ச்சுவது எவ்வளவு முக்கியமோ அதுபோல இந்த ஆமணக்கு பொறி இருப்பதும் அவசியமான ஒரு விஷயம். இதுதான் இப்போதைக்கு உங்களுக்கான பதிலுங்கம்மா. நன்றி. மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில நம்ம தென்னை மரத்தில் சிகப்பு கூன்வண்டு தாக்குதலை பற்றி ஓரளவுக்கு விஷயங்களை சொல்லி இருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய ரஃபீக் அண்ணாச்சி ஒரு நியூஸ் அனுப்பியிருக்கிறார். அதுல ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, யாரோ ஒருத்தங்க நம்முடைய யூடியூப் வீடியோவிலிருந்து எடுத்து பிரண்டை கரைசலை பற்றி, சாறு உறிஞ்சி பூச்சிகளை பற்றி போட்டிருக்கிறத ரீல்ஸ் போட்டிருக்காங்க. சந்தோஷம். எனக்கு இதில் வருத்தமே இல்லை. உண்மையாலுமே எனக்கு அதில் வருத்தமே இல்லை. அழகா நம்ம சொன்ன அளவு முறையை அப்படியே சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் மகிழ்ச்சி. ஆனா ஏன் இதை யூடியூப்காரன் விட்டான்னு எனக்கு தெரியல. அவன் காப்பி ரேட்னு ஒரு விஷயத்தை போட்டு அவங்க கேள்வி போடுவான். அது என்ன ஆச்சுன்னு தெரியல, பார்ப்போம். மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியை நாம் இதோடு நிறைவு செய்கிறோம். வேற யாருக்கும் சந்தேகம் இருந்தா பதிவு பண்ணி வைங்க. நம்ம நாளைக்கு இதை பற்றி பேசுவோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.